Hello friends, welcome back to my YouTube channel. இன்று மே பதினைந்து ரெண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டு இன்றைக்கான தங்கம் விலை குறையுமா அதிகரிக்குமான்னு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி என்னுடைய சேனலுக்கு இப்போ தான் நீங்கள் ஃபஸ்ட் டைம் வந்திருக்கீங்கன்னா சேனலை subscribe பண்ணிக்கோங்க, பெல் ஐக்கன் ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற ஒவ்வொரு வீடியோஸும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். யூஎஸும் சைனாவும் மாறி மாறி ஒரு டேரிஃப் வார் நடத்திக்கிட்டு இருந்தாங்க ஒரு சில வாரங்களுக்கு முன்பதாக. இப்போ வந்து பார்த்திங்கன்னா அதுக்கு ஒரு முடிவு வந்திருக்கு. இவங்க ஐம்பது பர்சன்ட் போடுறோம், அவங்க எண்பது பர்சன்ட் போடுறோம், நூறு போடுறோம், நூற்றி முப்பது போடுறோம்னு மாறி மாறி வாக்குவாதங்கள் பண்ணிட்டு இருந்தாங்க. இப்போ வந்து அதுக்கு வந்து ஒரு முடிவு வந்திருக்கு. அதே அதே போல் நம்மளோட இந்தியா பாகிஸ்தான் எல்லை பகுதியிலையும் வந்து பார்த்திங்கன்னா ஓரளவுக்கு வந்து இயல்பு நிலை திரும்பிக்கிட்டு வருது. ஸோ இதன் காரணமாக தங்கத்தின் விலை வந்து இப்போ கொஞ்சம் இறங்கியிருக்கு. இன்றைக்கான தங்கம் விலை கொஞ்சம் அதிகமாகவே குறையும். ஒரு கிராமுக்கு நூற்றி முப்பது ரூபாய் முதல் இரநூறு ரூபாய் வரை குறைவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. மார்க்கெட் ஃபிக்ஸ் ஆகி இன்னும் ஒன் ஹவர் இருக்குது, பொறுத்திருந்து பார்ப்போம். முந்தா நேற்று அண்ட் அதுக்கு முன்னாடி உள்ள நாளை பார்த்தீங்கன்னா தங்கம் வந்து ரெண்டு வாட்டி சேஞ்ச் ஆச்சு. ஸோ இன்றைக்கும் கூட ஒருவேளை இதே ட்ரெண்டு ஃபாலோ ஆச்சுன்னா ஒருவேளை சேஞ்ச் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. எது எப்படியோ மார்க்கெட் தான் அதை டிசைட் பண்ணணும், பொறுத்திருந்து பார்க்கலாம். இனி நாளைக்கான தங்கம் விலை அதிகரிக்குமா குறையுமா அப்படின்னு இன்றைக்கி நைட் வீடியோவில் ப்ரெடிக்ட் பண்ணி போடுறேன். மறக்காமல் சேனலை subscribe பண்ணிக்கோங்க, பெல் ஐக்கன் ப்ரெஸ் பண்ணுங்கள், உங்களுடைய ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். நன்றி.